உங்கள் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஆவணி மாத சுக்லபக்ஷ சப்தமி, காலயுக்தி ஆண்டு விக்ரம் சம்வத் இரண்டாயிரத்து எண்பத்து இரண்டு, சக சம்வத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழு, விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் சப்தமி திதி மதியம் நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஓ மூலம் நட்சத்திரம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை மூன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி செப்டம்பர் முப்பத்து ஆம் தேதி காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் ஒன்று ஆம் தேதி காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரை செயலில் இருக்கும். யோகம் சௌபாக்கியூ யோகம் செப்டம்பர் இருபத்து ஒன்பதாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி இரவு ஒரு மணி வரை நீடிக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி அக்டோபர் ஒன்று ஆம் தேதி இரவு ஒன்று மணி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிஜே கரணம் காலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து மதியம் நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி காலை ஐந்து மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் பவக்கரணம் செப்டம்பர் முப்பது ஆம் தேதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலம் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடத்திலிருந்து மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை மற்றும் பின்னர் மூன்று மணி இரண்டு நிமிடத்திலிருந்து மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை மற்றும் பின்னர் காலை நான்கு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும்.
அமிர்த காலம் இரவு பதினொன்று மணி பத்தொன்பது நிமிடத்திலிருந்து அடுத்த நாள் காலை ஒன்று மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் லும்ப யோகம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் செயலில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் ஆகும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி பதினாறு நிமிடத்திற்கும் ஆகும். இன்று சூரியன் கன்னி ராசியில் இருப்பார். இன்று சந்திரன் நாள் முழுவதும் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். சரஸ்வதி ஆவாகனம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஹென்ஸ் இருபத்து ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை செப்டம்பர். இன்றைய நாள் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சமநிலையையும் பாசத்தையும் சிறப்பாக கொண்டு வரும். உறவுகளின் நெருக்கத்தை வலுப்படுத்தும் விதத்தில் அமையும். உணவு மற்றும் சிறு சந்தோஷங்கள் உங்கள் மனதுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். அதே நேரத்தில் கடனாக கொடுத்த பணம் திரும்ப பெறும் வாய்ப்பும் உள்ளது. உங்கள் திறமை மற்றும் முடிவு முடிவுகளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனெனில் முயற்சி வெற்றியடையும். குடும்ப பிரச்சனைகள் ஏற்பட்டால் அனுபவம் வாய்ந்த ஒருவருடன் கலந்துரையாடுவது அமைதியையும் நிம்மதியையும் பராமரிக்கும் உதவியாக இருக்கும். இன்று சுய பரிசோதனை மற்றும் தனிமை உணர்ச்சி அதிகம் இருக்கும். ஆனால் உங்கள் மௌனமும் தூரமும் தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடும். எனவே உறவுகளை கவனித்து பேணுவது அவசியம். பெரியவர்களின் அனுபவங்களிலிருந்து புதிய பார்வைகள் மற்றும் கற்றல்கள் கிடைக்கும். குழந்தைகளின் படிப்பு அல்லது தொழில் குறித்து தீவிரமான விவாதம் எழும்பதுண்டு. இல்லத்தரசிகள் வீட்டு வேலைகளில் சற்று ஏமாற்றத்தை உணரலாம். காதல் உறவுகளில் சிறிய தூரம் அல்லது பிணப்பின்மை ஏற்படலாம். திருமணமானவர்கள் உரையாடலின்மையால் உறவில் குளிர்ச்சியை உணரலாம். திருமணமாகாதவர்கள் உறவிலிருந்து பின்வாங்க முடிவு செய்யலாம். கடந்த கால அனுபவங்கள் வீட்டின் சூழலை சில கனவுகள் மற்றும் நினைவுகளால் நிறைய செய்யும். எனவே புரிதலும் பொறுமையும் கொண்டு செயல்படுவது மிக அவசியம். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் எச்சரிக்கை மற்றும் சமநிலையை முக்கியமாக கொண்டு வரும். ஏனெனில் பழைய தகராறுகள் மீண்டும் உருவாக வாய்ப்பு உள்ளது. எந்த ஒரு மனக்கேடான விவாதத்திலும் நேரத்தை வீணாக்காமல் தூரமாக இருக்குமாறு முயற்சி செய்ய வேண்டும். சில நேரங்களில் உங்கள் சந்தேகங்கள் மற்றும் மிகுந்த விழிப்புணர்வு உங்களை நிதி மற்றும் பரிவர்த்தனை விஷயங்களில் சிக்கலில் ஆழ்த்தக்கூடும். எனவே கவனமாக செயல்படுவது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இனிமை மற்றும் ஒற்றுமை நிலை பெறும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வீட்டின் சூழலை சிரமமின்றி மகிழ்ச்சியானதாக மாற்றுவார்கள். மேலும் பரஸ்பர புரிதல் உறவுகளில் பலம் சேர்க்கும். காதல் உறவுகளில் சில சிறிய தோல்விகள் ஏற்படலாம். ஆனால் அவை அனுபவத்தையும் கற்றலையும் தரும் வாய்ப்பாக கருதுங்கள். அகீப் உங்கள் துணைபர துணையுடன் நேரத்தை செலவிடுவது, சுற்றுலா அல்லது லேசான உரையாடல்கள் மற்றும் சிரிப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்வது உறவுகளில் புதிய உற்சாகம் மற்றும் நிம்மதியை கொண்டு வரும். பணம் மற்றும் நிதி விவகாரங்களில் இன்று சாதகமான எதிரொலி இருக்கும். இது பொருளாதார நடவடிக்கைகளில் வெற்றியையும் திருப்தியையும் அனுபவிக்க உதவும்.
இன்றைய நாள் பகுத்தறிவு, சமநிலை மற்றும் மனநிறைவை ஒரே நேரத்தில் கொண்டு வரும் வகையில் அமையும். எனவே செலவுகளில், முடிவுகளில் எல்லாவற்றிலும் கவனமாக செயல்பட வேண்டும். காதல் மற்றும் அன்பின் இனிமையான தருணங்களை அனுபவிக்க உங்களோட துணையின் உணர்வுகளையும் விருப்பங்களையும் உணர்ந்து புரிந்து கொள்வது முக்கியம். கடந்த கால ஏமாற்றங்கள் அல்லது துன்பங்களை கைவிடி ஒவ்வொரு இரவுக்கு பிறகும் புதிய காலை வரும் என்பதை மனதில் வைக்கவும். உங்கள் மனம் இன்று மென்மையாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். ஏனெனில் முயற்சிகள் வெற்றியை தரும். பழைய நண்பர்கள், சக ஊழியர்கள் அல்லது உறவுகளுடன் மீண்டும் சந்தித்து இனிமையான அனுபவங்களை பகிர்வது மனதில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் உருவாக்கும். குடும்ப மற்றும் வீட்டு சூழலில் சமூகம் அல்லது கூட்ட நிகழ்வுகள் சில நேரங்களில் தாக்கம் உண்டாக்கினாலும் சமநிலையை பராமரிப்பது அவசியம். நட்பு உரையாடல்கள், சிரிப்பு மற்றும் சிறிய சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனிமையும் உற்சாகமும் கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையில் ஆன்மீக செயல்கள் அல்லது தானம் போன்ற சமூக லாப நோக்கற்ற பணிகளில் ஈடுபடுவது உங்களை புதுமையாக ஈர்க்கும். வெற்றியை பெற மனதில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்தி கவனமாகவும் சூழலின் மேலும் விழிப்புடன் செயல்படுங்கள். பணம் மற்றும் நிதி தொடர்பான நடவடிக்கைகளில் எச்சரிக்கையுடன் செயல்பட்டு தவறுகள் மற்றும் இழப்புகளை தவிர்க்கும் வழியில் முடிவெடுக்கவும். இன்றைய நாள் உங்களுக்கு புதுமையான ஆற்றல் மற்றும் உற்சாகத்தை பரிசளிக்கும். ஏனெனில் மற்றவர்களுடன் உரையாடல்கள் உங்கள் மனதையும் உயிரையும் புத்துணர்ச்சியுடனும் நிறைவேற்றும். ஓய்வெடுப்பதும் அன்புக்குரியவர்களின் அருகில் நேரத்தை செலவிடுவதும் மனதையும் ஆன்மாவையும் ஆறச் செய்யும். ஏனெனில் குடும்பமும் நெருங்கிய நண்பர்களும் உங்கள் வாழ்வில் முக்கிய இடத்தை பெறுகிறார்கள். மற்றவர்களை மதித்து பாராட்டுவது அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் மற்றும் உறவுகளில் இனிமையையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரும். இன்று உங்கள் திட்டங்கள் மற்றும் எதிர்கால நோக்கங்களில் கவனம் செலுத்தி சிறிது நேரம் ஒதுக்குங்கள். ஏனெனில் சமூக மாற்றங்கள் மற்றும் நடத்தை விதிகள் குறித்து புரிந்து கொள்ளும் முயற்சிகள் பலன் தரும். உங்கள் இயல்பான உணர்வு மற்றும் முழுமையுணர்வு இந்த மாற்றங்களை திறமையுடன் கையாள உதவும். ஆனால் சில நேரங்களில் சிறிய முரண்பாடுகள் நிகழக்கூடும். தனியாக சில நேரங்களை செலவிட விருப்பம் வீழ்த்தோ ஏற்படலாம். அதற்காக தவறான நம்பிக்கைகள் மீது மாயமடைதல் தவிர்த்து உண்மையான காரணங்கள் மற்றும் முக்கிய விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். வியாபார மற்றும் பணியாற்றும் முயற்சிகள் இன்று சுமூகமாக முடியும். ஆனால் மற்றவர்களை நம்புவதற்கு மாறாக உங்கள் சொந்த முயற்சியில் அதிக பலன் இருக்கும். உங்கள் திறமை மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ப முடிவுகள் திருப்திகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும் மற்றும் வேலை செய்யும் அனைவருக்கும் இன்று சமநிலை மற்றும் நிலைத்தன்மை தரும். இதனால் செயல்களை நம்பிக்கையுடனும் எளிதாகவும் முடிக்க முடியும். பன்ரெண்டாத்தா இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியத்திலும் ஒழுக்கத்திலும் கவனம் செலுத்த மிகவும் முக்கியமான நாள். உடல்நலக் குறைவுகளை தவறாக புறக்கணித்தால் சிறிய பிரச்சனைகள் விரைவில் பெரிய சிக்கல்களாக மாறக்கூடும். எனவே எந்த குறையும் கவனமுடன் அணுகுவது அவசியம். இன்று உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுத்து நிபுணர்களின் ஆலோசனைகளை பின்பற்றினால் எதிர்காலத்தில் பெரிய சிக்கல்களில் இருந்து தன்னை பாதுகாக்க முடியும். வீட்டு வைத்தியங்கள் அல்லது சாதாரண மருந்துகள் மீதமுள்ள நம்பிக்கையை குறைத்து தகுதியான மருத்துவர் அல்லது ஆரோக்கிய நிபுணரின் வழிகாட்டுதலை பெறுவது பாதுகாப்பான வழியாக இருக்கும். கூடுதலாக உங்கள் உணவு முறையை சீரமைத்து சரியான உடற்பயிற்சி மற்றும் ஓய்வுக்கான திட்டத்தை பின்பற்றினால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி மற்றும் சக்தியுடன் நிரம்பும். இதனால் தினசரி செயல்பாடுகளிலும் சுறுசுறுப்பும் தெளிவும் வரும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும் என்று கூறலாம். சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இது முதலீடு, வியாபார விரிவாக்கம், பாரம் மற்றும் புதிய யோசனைகளை உருவாக்குவதில் சாயகமாக இருக்கும். திங்கட்கிழமை என்பதால் சந்திரனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகள் நிதியில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே சிந்தித்து செயல்படுவது நல்லது. சப்தமி திதி மற்றும் மூலம் நட்சத்திரத்தின் சேர்க்கை இன்று நீங்கள் நிலம், சொத்து, கல்வி அல்லது எதிர்காலம் தொடர்பான ஏதேனும் நிதி திட்டத்தில் முதலீடு செய்ய விரும்பினால் நல்ல பலன்களை பெறலாம் என்பதை காட்டுகிறது. இருப்பினும் மாலையில் அஷ்டமி தொடங்குவதால் கடுமையான முடிவுகளையும் அவசர பரிவர்த்தனைகளையும் தவிர்க்க வேண்டும். நிதி ஆலோசனை ஒன்று. முதலீடு மற்றும் திட்டங்கள். இன்று நீண்ட கால முதலீடுகளை மியூச்சுவல் ஃபண்டுகள், காப்பீடு அல்லது ஓய்வூதிய திட்டங்கள் போன்றவை தொடங்க இது ஒரு பொருத்தமான நேரம். பட் தனுசு ராசியில் உள்ள சந்திரன் தொலைநோக்கு பார்வையை தருகிறார். இது எதிர்காலத்தை பாதுகாக்கும் முடிவுகளுக்கு நன்மை பயக்கும். இரண்டாவது, வியாபாரம் மற்றும் ஒப்பந்தங்கள். நீங்கள் வியாபாரம் செய்தால் கூட்டாண்மையில் கவனமாக இருங்கள். வணிக கரணம் மதியம் வரை வணிக பரிவர்த்தனைகளுக்கு உகந்தது. எனவே மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்குள் ஒப்பந்தங்களை முடிப்பது லாபகரமாக இருக்கும். மூன்றாவது, செலவு பட்ஜெட். திங்கட்கிழமையின் தாக்கம் மனதிற்கு அமைதியை தருகிறது. ஆனால் தேவையற்ற செலவு செய்யும் போக்கை அதிகரிக்கலாம். இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யாமல் இருப்பது அவசியம், குறிப்பாக ஆடம்பர பொருட்கள் அல்லது பகட்டுக்காக. நான்காவது, லாபம் மற்றும் நஷ்டம். சோபன யோகம் இரவிலிருந்து தொடங்கும். இது நாளைக்கு நன்மை பயக்கும். எனவே பெரிய நிதி முடிவுகளை நாளை வரை தள்ளி வைத்துவிட்டு இன்று தயாரிப்பு மற்றும் திட்டமிடலில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கைகள். ராகு காலத்தில் காலை ஏழு ஐம்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை எந்தவிதமான பரிவர்த்தனையையும் அல்லது புதிய முதலீட்டையும் தொடங்குவதை தவிர்க்கவும். மோஸ்தீஷ் உணர்ச்சி வசப்பட்டு கடன் கொடுப்பதாலோ அல்லது உடனடி லாபம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இடர்பாடுகளை எடுப்பதாலோ நஷ்டம் ஏற்படலாம். குடும்பத்தினர் அல்லது உறவினர்களின் வற்புறுத்தலின் பேரில் நிதி முடிவுகளை எடுக்க வேண்டாம். இல்லையெனில் பின்னர் வருந்த நேரிடலாம்.
மாலைக்கு பிறகு அஷ்டமி தொடங்கும் போது சர்ச்சைக்குரிய விஷயங்களில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இன்று திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். சப்தமி திதி மற்றும் மூலமி மூலம் நட்சத்திரத்தின் தாக்கத்துடன் இந்த நாள் ஆன்மீகம், பொறுமை மற்றும் திட்டங்களில் கவனம் செலுத்த நல்லது. நீங்கள் செய்ய வேண்டிய நான்கு விடயங்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு விடயங்களும் ஒவ்வொன்றிற்கும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டியவை: ஒன்று, சிவபெருமானுக்கு நீரால் அபிஷேகம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள். நீர் வில்வ இலை அல்லது பாலால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் செயல்களில் நிலைத்தன்மையும் கிடைக்கும். இது நிதி முடிவுகளுக்கு உதவியாக இருக்கும். இரண்டாவது, நீண்ட கால திட்டமிடல் செய்யுங்கள். சந்திரன் தனுசு ராசியில் இருப்பதால் தொலைநோக்கு மற்றும் வியூகம் அமைக்கும் திறன் அதிகரிக்கும். எனவே இன்று முதலீடு அல்லது வாழ்க்கை திட்டங்கள் குறித்து தீவிரமாக சிந்திப்பது நன்மை பயக்கும். மூன்றாவது, அறிவு மற்றும் கல்வி தொடர்பான வேலைகளை செய்யுங்கள். இன்று சப்தமி திதி மற்றும் சரஸ்வதி ஆவாகனத்தின் சேர்க்கை உள்ளது. படிப்பு, ஆராய்ச்சி அல்லது புதிய திறன்களை கற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துவது எதிர்காலத்தில் பணம் மற்றும் தொழில் இரண்டிலும் முன்னேற்றத்தை தரும். நான்காவது, தேவைப்படுபவர்களுக்கு தானம் செய்யுங்கள். திங்கட்கிழமை அன்று தானம் செய்வதற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. ஒரு ஏழை அல்லது மாணவருக்கு உதவுவது புண்ணியத்தை மட்டுமல்ல, உங்கள் தடைப்பட்ட காரியங்களிலும் வேகத்தை கொண்டு வரும். இந்த இன்று போன்ற செய்யக்கூடாதவை: ஒன்று, ராகு காலத்தில் உள்ள பரிவர்த்தனை செய்யாதீர்கள். காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை ராகு காலம். இந்த நேரத்தில் புதிய முதலீடு ஒப்பந்தம் அல்லது கடன் வாங்குவது இழப்பு அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். இரண்டாவது, கோபத்தில் முடிவெடுக்காதீர்கள். மூலம் நட்சத்திரத்தின் தாக்கம் சில சமயங்களில் ஆக்ரோஷத்தை அதிகரிக்கக்கூடும். இனன் அத்தகைய சூழ்நிலையில் ஆத்திரத்திலே நிதி அல்லது குடும்ப முடிவுகளை எடுப்பது பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, உடல் மற்றும் மனதிற்கு சுமை கொடுக்காதீர்கள். திங்கட்கிழமை அன்று சந்திரனின் தாக்கம் உணர்ச்சிகளை நிலையற்றதாக மாற்றும். இன்று அதிக வேலைப்பளு அல்லது மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். இது பொருளாதார வேலைகளையும் பாதிக்கும். நான்காம், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். தனுசு ராசியில் சந்திரன் இருப்பதால் பகட்டுக்காக அல்லது பயணத்திற்காக திடீரென்று செலவு செய்ய மனம் விரும்பலாம். அத்தகைய செலவுகள் உங்கள் வரவு செலவு திட்டத்தை சமநிலையற்றதாக மாற்றும்.